அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு போக்குவரத்து கழக ஊழியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இரண்டு நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதனால தமிழ்நாடு முழுக்க bus strike ஏற்பட்டிருக்கிறது. இதை சரி செய்ய தற்காலிக ஊழியர்களை வைத்து தமிழ்நாடு அரசு பேருந்துகளை இயக்கி வர்றாங்க. ஒரு பொங்கல் நேரத்தில் மக்கள் வந்து வெவ்வேறு ஊர்களுக்கு பயணப்படுற இந்த காலகட்டத்தில் எதற்காக போக்குவரத்து கழக ஊழியர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபடணும் என்று உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. உண்மையிலே ஏன் போக்குவரத்து கழக ஊழியர்கள் இந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுறாங்க, அதுக்கான காரணம் என்ன, அந்த ஆரம்பிச்ச கோரிக்கை என்ன, தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாடு போக்குவரத்து கழக ஊழியர்களுடைய இந்த வேலை நிறுத்தம் எதற்காக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியாவிலே அதிக ஊழியர்களை கொண்ட ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இதில் ஊழியர்களாக வேலை பார்க்குறாங்க. டிரைவர், கண்டக்டர்னு பல்வேறு ஊழியர்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஓடுவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கணக்கு சொல்லுது. நகர அதாவது மாநகரத்தில், சென்னை மாநகரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு பேருந்துகள் இயங்குது. தமிழ்நாட்டில் மினி பஸ் மட்டுமே நாலாயிரம் மினி பஸ், கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருந்துகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய நிறுவனம். ஒன்னே கால் லட்சம் ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கு எட்டு கோடி ரூபாய் பட்ஜெட் வந்து ஒதுக்கப்படுகிறது. எட்டு கோடி ரூபாய் பட்ஜெட்டு, ஒன்னே கால் லட்சம் ஊழியர், நாற்பதாயிரம் பஸ்ஸு. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி பேர் அரசு பேருந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனாலும் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் இயங்குது. அதை நீங்க நம்பணும். நம்புனாதான் சோறு அப்படிங்கிற மாதிரி நீங்க நம்பித்தான் ஆகணும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.
இப்போ ஒரு ரெண்டு கோடி பேர் இந்த பேருந்தை பயன்படுத்துறாங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு அந்த பயணிகள்கிட்ட இருந்து ரெண்டு ரூபாய் தமிழ்நாடு அரசு லாபமா அடைஞ்சா கூட குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அவங்க பேருந்தை பயன்படுத்துறாங்க. சொல்ல போனா தென் மாவட்டங்கள்ல அதிகமான பேருந்துகளுடைய பயன்பாடு இருக்குது. எல்லா மாவட்டங்களிலுமே இருக்கு. பேருந்துகளுடைய பயன்பாடு என்பது வேலைக்கு செல்வதற்கு, பள்ளிக்கு செல்வதற்கு, கல்லூரிக்கு செல்வதற்கு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கு எல்லாருக்கும் பெரும்பான்மையான மக்கள் பேருந்து தான் பயன்படுத்துறாங்க. அந்த அரசு பேருந்து நஷ்டத்துல ஓடுது. இப்போ இந்த போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஏன் வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது இதுல இருந்து தான் நம்ம தொடர முடியும். அரசு பேருந்து நஷ்டத்துல ஓடுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல மட்டும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அரசு பேருந்துல இழப்பு ஏற்பட்டதாக தகவல் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் அதே கணக்கெடுப்பு தான். ரெண்டாயிரத்தி இருபது கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு நஷ்டம்னு சொல்றாங்க. ஆனா எட்டாயிரம் கோடி ரூபாய், ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கப்படுது. ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் வர்ற லாபம் இல்லை, நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த நஷ்டத்தை வச்சுக்கிட்டு இவங்க கேட்கிற கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியலன்னு சொல்லி போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன கோரிக்கைனா, தொண்ணூத்தாறு மாத அகவலைப்படி எங்களுக்கு தரவில்லை, பதிமூணு மாதமாக பென்ஷன் வரல. அதே போல இன்னொரு மிக முக்கியமான கோரிக்கை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுடைய காலி பணியிடங்கள் வேக்கன்சியை நிரப்பணும். வேக்கன்சியை நிரப்பும் போது ஏற்கனவே வேலை பார்த்து இறந்த குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு வேலை கொடுக்கணும். கருணை அடிப்படையில் அந்த காலி பணியிடங்களை நிரப்பணும். பழைய ஓதி ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தணும். புதிய ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்கு. அதாவது என்பிஎஸ், ஓபிஎஸ். ஓபிஎஸ்ங்கிறது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமு, இது வந்து நியூ பென்ஷன் ஸ்கீமு என்பிஎஸ். அது மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை. இப்படி ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போக்குவரத்து கழக ஊழியர்கள் வந்து போராடி வர்றாங்க. போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை பல்வேறு அமைப்புகள் இருக்கு, பதினாறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான சங்கம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த இரண்டு சங்கங்கள். இதுல ஏஐடியூசி, சிஎம்டிங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சங்கங்கள், அப்புறம் அண்ணா தொழிற்சங்கம், சிஏ சிஐடியு என்று பதினாறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்காங்க. இந்த சங்கங்களை சங்கங்களில் உள்ள ஊழியர்கள் தான் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துறாங்க. ஏற்கனவே டிசம்பர் இருபத்தி ஏழு, ஜனவரி அஞ்சு, ஜனவரி எட்டு என்று மூன்று கட்ட பேச்சுவார்த்தை தமிழ்நாடு போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய சிவசங்கர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில தான் இந்த போராட்டத்தை அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்குது அப்படின்னா, பொங்கல் வரப்போகுது, பொங்கலுக்கு மக்கள் ஊருக்கு போகணும், இது கூட வந்து ஊழியர்களுக்கு தெரியாதா? இந்த நேரத்தில் நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகளை தள்ளி வச்சுட்டு மக்களுக்காக வந்து பஸ்ஸை ஓட்டிருக்கலாம்ல அப்படின்னு உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்குது. உயர்நீதிமன்றம் கேட்கிற கேள்வி உண்மையிலே லாஜிக்கான கேள்விதான். ஆனா இந்த ஊழியர்கள் டிசம்பர் ஏழாம் தேதி மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தல, கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக எங்களுக்கான பென்ஷன் வேண்டும் என்று போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவோட தேர்தல் அறிக்கையில நாங்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்தை வந்து ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பென்ஷன் தருவோம் நாங்க. அது என்னப்பா பழைய ஓய்வூதியம் புதிய ஓய்வூதியம்? ரெண்டாயிரத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி மாதம் தான் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் இந்தியா முழுக்க அமுல்படுத்தப்படுகிறது. அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு சலுகைகள் ரத்து செய்யப்பட்டுச்சு. பழைய ஓய்வூதிய திட்டம், பழைய பென்ஷன் ஸ்கீம்ல என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து ரிட்டையர்ட் ஆகி போறாருன்னா அவர் வாங்கின கடைசியா வாங்கின சம்பளத்துல பாதி அவருக்கு பென்ஷனாக கொடுக்கப்பட்டது. ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்துல அது கிடையாது. பழைய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் ஒருத்தர் ரிட்டர்ன் ஆன பிறகு அவருக்கு பென்ஷன் வரும். ஒருவேளை அவர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய குடும்பத்தாருக்கு, அவர் மனைவி என்ன மனைவி, அவரை யாரை எழுதி கொடுக்காரோ, மகள்னா மகள், இல்லை அம்மான்னா அம்மா, அந்த அவங்களுக்கு அந்த பென்ஷன் வரும். இந்த புதிய ஓய்வு திட்டத்தில் அது கிடையாது. பழைய ஓய்வு திட்டத்தில் எந்த பிடித்தமும் இருக்காது. ஆனால் புதிய ஓய்வு திட்டத்தில் நிறைய பிடித்தங்கள், டென் பர்சன்ட் வந்து ஒவ்வொரு மாசமும் அவங்க பிடிச்சுக்குவாங்க. அந்த பிடிச்சது போக தான் இவங்களுக்கு கிடைக்கும். இப்படி பல குளறுபடிகள் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்தது. இது அரசுக்கு லாபம் கிடைக்கும், ஆனால் அந்த வேலை விட்டுட்டு போறவங்களுக்கு லாபம் கிடையாது, அவங்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் கிடையாது. ஒருவேளை புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு பழசை கொண்டு வரணும் அப்படின்னா அரசுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இழப்பு ஏற்படும் என்று ரிசர்வ் பேங்க் எச்சரிக்கிறாங்க. ஆனாலும் கூட ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டு கடைசியா போறவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு செக்யூரிட்டி அவனுடைய பென்ஷன் தான். இந்த பதிமூணு மாசம் தமிழ்நாடு அரசு பென்ஷன் போடலை. இந்த பென்ஷன் இல்லாம எத்தனை பேர் மாத்திரை வாங்க முடியாம, அன்றாட வேலைகளை செய்ய முடியாம, அவன் வந்து அறுபது வயசு ஆயிடுச்சு, மகனையோ மகளையோ நம்பியிருக்க மாட்டான். அவனும் அவன் மனைவி அந்த அவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த பென்ஷனை மட்டுமே நம்பியிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த பதிமூணு மாசமா பென்ஷன் கிடைக்கலனா என்ன பண்ணுவான்? கிட்டத்தட்ட இந்த பென்ஷன் கிடைக்காம பல உயிர்கள் போயிருக்கு. மாத்திரை வாங்க முடியாம, அவனுக்கான மருந்து செலவை செய்ய முடியாம, குடும்ப வறுமையில வேற எந்த வேலைக்கும் போக முடியாது. கிட்டத்தட்ட நான் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் பஸ்ஸை ஓட்டிட்டு வா உடம்பு முழுக்க தளர்ந்துரும், வேற வேலைக்கே போக முடியாது. நாடி நரம்புல அத்து போன நிலைமையில இந்த பென்ஷனை மட்டுமே நம்பி இருக்கிற இவர்களுக்கு ஒரே ஒரு தீர்வு பென்ஷன் கொடுப்பதான். அந்த பென்ஷனை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுகிட்ட பணம் இல்லை என்று சொல்வதற்கு வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் பொன்முடி இங்கே போக்குவரத்துறை அமைச்சர், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நயினார் நாகேந்திரன் போக்குவரத்துறை அமைச்சர், ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கே என் நேரு போக்குவரத்துறை அமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் செந்தில் பாலாஜி அமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எம் ஆர் விஜயபாஸ்கர் அமைச்சர், இப்போ எஸ் எஸ் சிவசங்கர் அமைச்சர். நான் கேட்கிற பொன்முடி தொடங்கி எஸ் எஸ் சிவசங்கர் வரைக்கும் நீங்க எல்லாரும் வளர்ந்துருக்கீங்களே, போக்குவரத்து துறை மட்டும் ஏன்டா வளரல? ஏன் வளரல? நயினார் நாகேந்திரன் போக்குவரத்துல இருந்த போதுதான் நல்லா சம்பாதிச்சாரு, செந்தில் பாலாஜி போக்குவரத்துல இருக்கும்போது நல்லா சம்பாதிச்சாரு, கே என் நேரு போக்குவரத்துல இருக்கும்போது நல்லா சம்பாதிச்சாரு, விஜயபாஸ்கர் போக்குவரத்துல இருக்கும்போது தான் நல்லா சம்பாதிச்சார். யாரெல்லாம் போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அவர்கள் அத்தனை மீதும் டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்குது, அத்தனை பேர் மேல் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இவர்கள் எல்லோரும் கொளிச்சு போயிருக்காங்க. தமிழ்நாடு போக்குவரத்துறை மட்டும் நஷ்டத்துல ஓடு என்றால் எப்படி ஓடுது? தமிழ்நாடு அரசு முப்பத்தி ரெண்டாயிரம் பஸ் வச்சிருக்குங்க, பிரைவேட் ஏழாயிரம் பஸ் வச்சிருக்கீங்க. ஒரு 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 கேபிஎன், ஒரு ரதிமீனா, ஒரு ஏபிடி, ஒரு பாப்புலர், இவங்க பேருந்து ஒரு ரெண்டு பேருந்து வச்சிருந்தா அடுத்த வருஷம் நாலு பேருந்து வாங்குறான், அதுக்கு அடுத்த வருஷம் ஆறு பேருந்து வாங்குறான், அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தஞ்சு பேருந்து வாங்குறான். பெரிய நிறுவனமா வளர்றான். எந்த தனியார் பேருந்தும் தமிழ்நாட்டில் நஷ்டம் அடைந்ததாக செய்தி இல்லை. அவன் லாபத்துல குளிக்கிறான். திருச்சியில இருந்து என்னென்னலோ பிபிஎல்லோ பிஎல்ஏவோ ஒவ்வொரு ஊரிலும் ஓடக்கூடிய தனியார் பேருந்துகள் அந்த வழித்தடங்களை அதிகப்படுத்தி பேருந்துகளை பெருக்கிறான். அந்த அந்த நிறுவனம் வளர்ந்து கொண்டு போகுது. ஆனா தமிழ்நாடு பேருந்துல இத்தனை ஊழியர்கள் இருந்தும், இத்தனை பொறியாளர்கள் இருந்தும், இத்தனை அதிகாரிகள் இருந்தும், அதுக்கு தனியான அமைச்சர் இருந்தும், அதுக்கு ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டோம், நஷ்டத்துல ஓடுதுன்னா இடையில எவன்டா திங்கிறீங்க?
இன்னொரு கபடி.
இது உங்கள் சொத்து.
தெரியுதா? என் சொத்தை நான் விற்பேன், அடகு வைப்பேன், அக்கக்கா பிரிப்பேன். அதை கேட்க நீ யார்?
இவர்களுக்கான பென்ஷன், இந்த அகவிலைப்படி, இந்த சலுகைகளை இவங்க கேட்கறாங்களே அந்த கோரிக்கை, இதை நிறைவேற்ற ஆண்டுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தான் போதுமா? ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இருந்தால் இந்த ஒட்டுமொத்தமான இந்த போக்குவரத்து ஊழியருடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கை நிறைவேற்றிவிட்டு அவர்களுக்கு செய்ய முடியும். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கூட தமிழ்நாடு அரசு இல்லை என்று போக்குவரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு சிவசங்கர் சொல்றாரு. நான் கேட்கிறேன், எந்த பெண் எங்களுக்கு இலவச பேருந்து வேணும்னு கேட்டா இந்த இலவச பேருந்துக்கு மட்டும் ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இரண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் இலவச பேருந்துக்கு, மகளிருக்கான பேருந்துக்கு இவன் கேட்கறது வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய். அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ரெண்டாயிரம் கோடி இருந்தா இவங்களுக்கான எல்லா தேவையும் சரி பண்ணியிருக்கலாம். இவங்க ஒழுங்கா வேலைக்கு போயிருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்ப என்னாச்சு, இவங்க வேலைக்கு வரல, கோரிக்கைகளை எட்டு வேலை நிறுத்தம் ஏற்பட்ட உடனே bus strike பண்ண உடனே வீம்புக்கு அரசாங்கம் நீ இல்லைனாலும் பரவாயில்ல நாங்க எப்படி வண்டியை ஓட்டுவோம்னு சொல்லி ஓட்டுனால நேற்று மட்டும் தமிழ்நாடு முழுக்க எண்ணிக்கையில வந்தது பதினஞ்சு இடங்கள் விபத்து. இப்போ இன்னைக்கு காலையில கோயில்பட்டி பக்கத்துல விளாத்திக்குளம் பக்கத்துல ஒரு டெம்பரவரி ஓட்டுநர், தற்காலிக ஓட்டுநரை வச்சு வண்டியை ஓட்டிருக்காங்க. நேராக கொண்டு போய் ஓடையில விட்டுட்டார் வண்டியை. ஐம்பத்தஞ்சு மாணவர்கள் வந்து சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சிருக்காங்க. கடலூர்ல ஒருத்தன் ஒருத்தன் புதுசா ஸ்விஃப்ட் கார் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்திருக்கான். கொண்டு ஒரே சாத்து, எதுல ஸ்விஃப்ட் கார்ல சாத்தி நாசமா போறவனே கார் புதுசா கார் வாங்கினா லோன் போட்டு வாங்கியிருக்கான். சோழியை முடிச்சு விட்டாங்க. கார் உரிய ஓட்ட விழுந்து பாலிமர் வரைக்கும் செய்தியாக்கி விட்டாங்க.
இந்த நிலையில் அந்த விளாத்திக்குளத்திலிருந்து பேர்லாம்பட்டி செல்லக்கூடிய அரசு பேருந்தை வந்து தற்காலிக ஓட்டுநர் சுப்பிரமணியன் என்பவர் வந்து ஓட்டிச் சென்றிருக்கிறார். எதிர்பாராம திடீர்னு திடீர்னு சாலை கீழே இறங்கி அங்க இருக்கிற பள்ளத்தில் இருக்கிற சேத்துல சிக்கி வந்து விபத்துக்குள்ளானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வந்து காயம், லேசான காயம் ஏற்பட்டது.
இப்படி தமிழ்நாடு முழுக்க நேற்று புதிய இந்த தற்காலிக ஓட்டுநரை கொண்டு ஓட்டுனால அவனுக்கு என்னன்னே தெரியல. என்ன ஒண்ணு கம்பி ஒண்ணு நீண்டுகிட்டு இருக்கு பெருசா, என்னவா இருக்கும் அப்படின்னு அவன் அதை ஏ அதுதான்டா கீரு, அவன் கீர் ராடே தெரியல. கீர் ராடு தெரியாம ரொம்ப நேரமா வச்சு மியூசிக்கா வண்டி மூவ் ஆகல. ஒரு ராடு தொங்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு எவனோ ஒருத்தன் கடப்பாறையை போட்டு போயிட்டான் போல இருக்குன்னு சொல்லி சாதாரண டாடா ஏஸ் ஓட்டுனவங்க, ஊர்ல டிராக்டர் ஓட்டுனவங்க எல்லாம் கொண்டு வந்து பஸ் ஓட்ட விட்டுருக்காங்க.
சென்ற அதிகாரிகளிடம் மினி டெம்போ ஓட்டி வந்த தம்மால் பேருந்தை ஓட்ட இயலவில்லை என்றும் வளைவில் திரும்பிய போது கியர் மாற்ற தெரியவில்லை என்றும் தற்காலிக ஓட்டுநர் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது.
டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா? ஏம்பா.
தமிழ்நாடு முழுக்க இந்த bus strike பண்றாங்க. ஆனா ஒவ்வொரு ஊடகத்தையும் வச்சு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, இங்கே நூத்தி பதினாறு பர்சன்டேஜ் பஸ் ஓடியது, எதிர்பார்த்த விட அதிகமா ஓடியது, இங்கே அப்படி ஓடியது. ஐம்பத்தஞ்சு விழுக்காடு பேருந்துகள் தமிழ்நாடு முழுமைக்கும் நேற்று ஓடலை. இதான் யதார்த்தம். கிளாம்பாக்கத்திலே பல மணி நேரங்கள் வந்து பேருந்துக்காக காத்திருந்து மக்கள் திரும்பி போயிருக்காங்க, காத்து கிடந்திருக்காங்க. அதே போல தமிழ்நாடு முழுக்க பல ஊர்களில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் போக முடியல, வேலைக்கு போறவங்க போக முடியல. ரெண்டு நாளாக தமிழ்நாட்டில் ஐம்பத்தஞ்சு விழுக்காடு முடக்கம். ஆனால் தற்காலிக ஓட்டுநரை வச்சு நாங்கள் சரி கட்டுறோம்னு சொல்லி முதலமைச்சர் இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசுறாங்க. இதே முதலமைச்சர் இதே முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அன்னைக்கும் ஒரு ஸ்ட்ரைக்கு. அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சரியா நம்ம பொய்க்கு பிறந்தவங்க நம்ம பொய் சொல்லுன்னு சொல்லுவாங்க. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. மக்கள் படும் அவதிகளை நீக்க முதல்வர் இனியும் கௌரவம் பார்க்காமல் போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற முன்வர வேண்டும், bus strike அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கௌரவம் பார்க்காம இறங்கி வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொன்னீங்களே, ரெண்டாயிரத்தி பதினேழுல வச்ச கோரிக்கையை தான் இப்பவும் வைக்கிறான். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சர். ஆனா அவங்க பிரச்சனை தீரல. நீங்க தேர்தல் அறிக்கையிலேயே சொன்னீங்க நாங்கள் வந்தால் இதெல்லாம் சரி செய்வோம்னு சொல்லி, ஆனால் சரி பண்ணலையே. இந்த போக்குவரத்து துறையை மேம்படுத்த தமிழ்நாடு அரசு இந்த ரெண்டரை ஆண்டுகள்ல சிவசங்கர் தலைமையில எடுத்த நடவடிக்கை என்ன? சும்மா கிளாம்பாக்கம் பேருந்துன்னு சொன்னீங்கன்னா செங்கலை தூக்கி எறிஞ்சிருவேன்.
ஓடிருக்க ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பயவுல கல்ல கல்ல தூக்குதே.
மத்திய அரசாங்கத்திட்ட பிளைட் இல்ல, அவன் ஏர்போர்ட் கட்டுறான். இவங்கிட்ட ஒழுங்கா பஸ் இல்ல, இவங்க வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டுறான். நான் கேட்கறேன் தெரியாம, உலகத்துல எந்த நாட்டிலேயாவது ஒரு பேருந்துல ஓட்டுநர் மழை பெய்யும் போது கொடை பிடிச்சு பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல மட்டும்தான் பேருந்து ஓடும் போது மழை பெய்யும் போது பேருந்து ஓட்டுநர் கொடை பிடிச்சு உட்காந்துருக்காரு. கொடையை பிடிச்சி வந்தா வண்டி எப்படி ஓட்டுவாரு? ஒரு பக்கம் கொடையை பிடிப்பாரா, இல்லை வந்து கியர் போடுவாரா, இல்லை ஸ்டீரிங்கை பிடிப்பாரா? கொண்டு போய் ஆத்துக்குள்ளேயே கம்மாய்க்குள்ளேயே கொண்டு விடுவாரு. பேருந்து பின்னாடி இருக்கு பாருங்க, அந்த பின்னாடி கண்ணாடி கிடையாது, கண்ணாடி இல்ல, செலோட்டப்பை போட்டு விட்டு வச்சிருக்காங்க. எது அருமையான போக்குவரத்து கழகம், திராவிட மாடல் போக்குவரத்து கழகம். இன்னொரு பேருந்துல பார்த்தா படியே இல்லை, படிக்கு போல நேரா ஃப்ளோர் தான் பேருந்துடைய உள்ள, அப்படியே காலெல்லாம் வைக்க முடியாது. பேண்ட்ரு டவுசர்லாம் போட்டால் பேருந்து முடியாது. வேட்டி கட்டி போகணும், வேட்டி கட்டி போனால் உள்ளக்குள்ள கண்டிப்பாக கட்டிருக்கணும், கோமணம் கட்டிருக்கணும். அப்படின்னா மட்டும் தான் பேருந்துல ஏற முடியும். ஃபுட் போர்டுன்னு ஒன்று இருந்தால் நீ தொங்குவேன், ஃபுட் போர்டே கிடையாதா? ஏறா எங்க ஃபுட்டா போர்டுன்னு ஒன்று தானே புட்டு இருக்கும், புட்டு கிடையாது போர்டும் கிடையாது, நேராக தளம். உலகத்தில் எல்லா நாடு பேருந்துலையும் ஏறும் வழி இறங்கும் வழி இருக்கும். ஆனால் தமிழ்நாடு அரசு பேருந்துல தான் மூணாவது வழி வச்சுக்கிறான். பேருந்துல பின்னால் இருக்கிற ஓட்ட வழியா ஒரு அக்கா கீழே விழுந்து செத்தே போச்சு. ஏறும் வழி இறங்கும் வழி எமலோகம் போகும் வழின்னு சொல்லி ஒரு மூணாவது வழி வச்சிருக்கான் தமிழ்நாடு அரசு பேருந்து. தமிழ்நாடு அரசு பேருந்துல அதுவும் இந்த மான கிராமங்களுக்கு போற பேருந்தெல்லாம் இந்த ஒரு கம்பி வச்சிருப்பாங்க. அந்த கம்பியெல்லாம் நம்பி பிடிக்கவே முடியாது. நம்பி பிடிச்சோம்னா கம்பியோட வெளியே பொத்துக்கிட்டு வடிவேலு போவார்ல, அது மாதிரி பொத்துன்னு ஏய் எவன்டா பிரேக்க போட்டது அப்படின்னு பொத்துன்னு போய் புழுதான் உள்ளுக்குள்ள இருந்து க கற்கண்டா வெளியே வரும். அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு பேருந்து இருக்கு. பிடிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, சீட்டு கிடையாது, சீட்டுக்கு சீட்டு கிழிஞ்சு போய் கிடக்கும். நான் தெரியாம கேட்கிறேன், இந்த போக்குவரத்து கழகத்துக்கு டயர் எங்க தான்ப்பா வாங்குறிய? அப்போல்லோ டயரு, பிரிட்ஜ் ஸ்டோனு அப்படின்னு நிறைய டயர்ஸ் இருக்கு, எம்ஆர்எஃப் டயர் அப்படிலாம் டயர் இருக்கு. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு பேருந்துல நான் ஒரு பிராண்டட் டயரை பார்த்ததே கிடையாது. ஆனால் பிராண்டட் டயர் வாங்கக்கூடிய காஸ்டில் தான் அங்கே கொட்டேஷன் கொடுக்கப்படுகிறது, டயர் வாங்கப்படுது. இவங்களே டயரை மேனுஃபேக்சரிங் பண்றாங்களா, இல்லை புதுசாக உட்காந்து தயாரிக்கிறாங்களா, இல்லை எந்த கம்பெனின்னு தெரியல. இந்த போக்குவரத்துறை நஷ்டமாக செயல்படுவதற்கு மிக முக்கியமான காரணமே போக்குவரத்து துறையில வாங்கப்படுகிற பொருட்களுடைய தரக்குறைபாடு என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதாவது நட்டு போல்டில் ஆரம்பிச்சு பெயிண்டிங்கில் ஆரம்பிச்சு அதே போல் வந்து டயரு, டியூபு, இது எல்லாமே மிக தரமற்று வாங்குறாங்க. அப்போ உடனே உடனே அது பழுதடையுது, மீண்டும் டெண்டரு, டெண்டரில் ஊழல், மீண்டும் பொருட்கள் வாங்குவது, அதில் மீண்டும் அதை வந்து பழுதாகிறது, மீண்டும் டெண்டர், இப்படி டெண்டர் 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 என்று அதில் நடக்கிற முறைகேட்டால் மட்டுமே இந்த போக்குவரத்து துறை மிகப்பெரிய நஷ்டத்தில் செயல்படுவதற்கிற குற்றச்சாட்டில் உண்மை இல்லாமல் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு பேருந்து அரசு மாநகர பேருந்தா இருக்கட்டும், அரசு விரைவு பேருந்தா இருக்கட்டும், இல்லை கும்பகோணம் பேருந்து கழகமாக இருக்கட்டும், இல்லை விழுப்புரமா இருக்கட்டும், இல்லை சென்னையா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், எந்த ஒரு போக்குவரத்து கழகமாக இருந்தாலும் அது நிரம்பி வழியுது. ஒவ்வொரு அரசு பேருந்துக்காகவும் ஒவ்வொரு கிராமத்துல மக்கள் மாணவர்கள் காத்து கிடக்குறான். மாணவர்களுக்கு அது பஸ் பாஸ், முதியோர்களுக்கு ஓகே, மாணவர்கள் முதியோர்களுக்கு சில பேருக்கு வந்து பஸ் பாஸ் இருக்கு. அப்புறம் வந்து இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள், அப்புறம் வந்து இந்த மொழிப்போர் தியாகிகள், இவங்களுக்கு இப்போ பாஸ் இருக்கு. இதை தவிர்த்து விட்டு, பெண்கள் தவிர்த்து விட்டு பெரும்பாலும் டிக்கெட் எடுத்து தான் போகிறான். இவ்வளவு பேர் பேருந்துல ஃபுட்போர்ட் அடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு போகும்போது கூட பேருந்து நஷ்டத்தில் செயல்படுவதற்கான காரணம் என்ன? மிக முக்கியமான காரணமே இந்த போக்குவரத்து துறை நடக்கக்கூடிய ஊழல்களும் முறைகேடுகளால் தான் இந்த போக்குவரத்து துறை நஷ்டத்தை செயல்படுது. இதை சரி செய்ய தமிழ்நாடு அரசுகிட்ட என்ன திட்டம் இருக்கு?
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறதே பொழப்பா போச்சு.
இறங்க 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 இறங்க. தள்ளு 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 தள்ளு.
விவேக் ஒரு படத்துல என்ன பண்ணுவாரு, இந்த பஸ் எங்க வந்து நிற்குன்னு கேட்பாரு. இங்க தான் நிற்கும்னு சொல்லுவாங்க. இங்க தான் நிற்குமா, கரெக்டா இங்க தான் நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுவாருன்னா ஒரு இருபது அடி தள்ளி போய் நிற்பாரு. அப்ப எல்லாரும் அவரை பார்த்து சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் பஸ் வரும்போது பஸ் பிரேக்கை போட்டா அது சரிச்சிட்டு போய் அங்கதான் நிற்கும். அப்ப எல்லாரும் ஓடுவாங்க, விவேக் மட்டும் ஏறிடுவாரு. அது மாதிரி தான் தமிழ். அது காமெடிக்காக செய்யப்பட்டாலும் அதான் யதார்த்தமான உண்மை. எந்த பேருந்துலையும் பிரேக் சூன்னு ஒன்று இருக்கான்னு தெரியாது. ஆனா ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரம் பேருந்துகள் புதிதாக வாங்கினோம், ரெண்டாயிரம் பேருந்துகள் புதிதாக வாங்கினோம், போக்குவரத்து மாநிலங்களில் தயாரான பேருந்துகள், புதிதாக வாங்கப்பட்ட பேருந்துகளை திறந்து வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படிங்கிற புகைப்படம் வரும், செய்தி வரும். அந்த புதிய பேருந்து எங்க தாண்டா ஓடுது? இங்கிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு எதுவும் போதா, இல்லை நிலாவுக்கு எதுவும் போதா? நானும் ஒரு புது பஸ்ஸாவது ரோட்டில் பார்த்தலான்னு பார்க்கேன். பிரைவேட் பஸ்ஸை தவிர்த்துட்டு ஒரு புது பஸ்ஸையும் பார்க்க முடியல. இல்லை புது பஸ்ஸெல்லாம் வாங்கி எங்கேயாவது வித்துட்டு அதுக்கு பதிலாக பழைய பஸ் எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா? திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றீங்களே, பக்கத்தில் கேரளாவில் ஒரு போக்குவரத்து கழகம் இருக்கு. ஒரே ஒரு முறை தமிழ்நாடு முதலமைச்சர் உங்க அமைச்சர் சிவசங்கர் கூட்டுக்கிட்டு ஆட்டோவில் போக முடியாது, இடம் பத்தாது உங்களுக்கு. ஏன்னா ஸ்டாலின் உட்காந்துருவார், சிவசங்கர் உட்கார முடியாது. ஏன்னா சாப்பிட நல்லா சாப்பிடக்கூடிய ஆள் மனுஷன், ஒரு சூதுவாது இல்லாத மனுஷன் அவர். அப்போ அவரை கூட்டு நீங்கள் போகிற ஒரு கார்லேயே போங்க, போய் அந்த போக்குவரத்து கழகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே போல கேரள ஆந்திராவுக்கு போங்க, அங்கே ஒரு போக்குவரத்து கழகம் இருக்கு, அது எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. பக்கத்தில் கர்நாடகா இருக்கு, அந்த போக்குவரத்து கழகம் எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. நான் நார்த் இந்தியாவுக்கு போக சொல்லலை, வடநாட்டில் கூட பேருந்துகள் ரொம்ப மோசமாக இருக்கும், பூரா பான் பராக்கா துப்பி போட்டு வச்சிருப்பான், காவி கலரில் தான் இருக்கும். அந்த கருமத்தை விட்டுருங்க. இந்த மூன்று மாநிலங்களில் உங்களுடைய அண்டை மாநிலம், உங்கள் உறவு மாநிலத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்கள் எப்படி செயல்படுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகாவது தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. தமிழ் இந்தியாவிலேயே அதிக ஊழியர்களை கொண்ட நிறுவனம், இந்தியாவிலேயே அதிக பேருந்துகளை கொண்ட நிறுவனம் அப்படிங்கிறது பெருமை இல்லை. அந்த அதிக ஊழியர்களையும் அதிக பேருந்துகளையும் வச்சு நீங்க எவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது தேவை. தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணத்துல, தமிழ்நாடு மக்களுடைய பேரை சொல்லி வாங்கப்பட்ட கடன்ல பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு எட்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு செஞ்சு வருமானமே இல்லாமல் செயல்படுவதற்கு எதற்கு போக்குவரத்து கழகம்?
நேற்று கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளவு?
நாலாயிரத்தி ஐநூறுரூபா.
ஐயாயிரம் ரூபாய் செலவு சொல்லுவல்ல?
இல்லை, நாலாயிரம் ரூபாய் செலவு, ஐநூறுரூவா கம்பெனிக்கு மிச்சம்.
ம், இதை நாங்கள் நம்பணும்.
நஷ்டம் நஷ்டம்னு கணக்காட்டி தனியார்ட்ட ஒட்டுமொத்தமாக போக்குவரத்து துறையை ஒப்படைப்பதற்கான வேலையா, இல்லை நஷ்ட கணக்கு காட்டி அமைச்சர்களும் அதிகாரிகளும் கொள்ளையடிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. ஏன்னா போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த அத்தனை பேரும் கோடீஸ்வரன். அந்த போக்குவரத்து துறை நஷ்டத்தில் ஓடுது என்றால் பொறுப்பு யார் பொறுப்பு? இதுவரைக்கும் அமைச்சராக இருந்தவர்கள், இப்போது அமைச்சராக இருப்பவர்கள் தான் பொறுப்பு. ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாயில் ஓய்வூதியத்தை உங்களால் தர முடியவில்லை. அவன் வந்து எக்ஸ்ட்ரா கேட்கல, ஏன்னா வேலை பார்த்துருக்கிறேன், பார்த்த வேலைக்கான பென்ஷனை எனக்கு கொடு என்று கேட்பதற்கு அந்த பென்ஷனை கொடுக்க முடியலையே, அவன் வயிற்றுல அடிக்கிறீங்க, நீங்களா நல்லா இருப்பீங்களா என்று ஒவ்வொரு போக்குவரத்து ஊழியரும் சாபம் விடுறான். அவன் சாபம் உங்களை சும்மா விடாது.
சொல்ல இந்த கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா ஃபுல்லா டிஏ வாங்குறான். ஏன்டா போக்குவரத்து ஓய்வு பெற்றவனுக்கு கொடுக்கல? ஓய்வு பெற்ற வயிற்றுல அடிக்கிறானே இவெல்லாம். என்ன நாங்களாம் Dmk ஓட்டு போட்டேன், ஊடு ஊடா போய் ஓட்டு வாக்கு.
இப்ப நீதிமன்றம் தலையிட்டதுனால தற்காலிகமாக போக்குவரத்து ஊழியர்கள் தங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் ஒரு நியாயமான கேள்வியை கேட்டிருக்கிறது. தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஊழியர்கள் போராடுகிறது, அரசுக்கு ஏன் இன்னும் எட்டவில்லையா, அரசு ஏன் இன்னும் செவிசாய்க்கவில்லை என்கிற கேள்வியை நீதிமன்றம் கேட்கிறது. மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தையை பத்தொன்பதாம் தேதி வைக்க போறோம்னு சொல்லி அமைச்சர் சொல்றாரு. அந்த பத்தொன்பதாம் தேதி பேச்சுவார்த்தையில் அது இவர்களுக்கான நியாயம் கிடைக்குமா, இல்லை மீண்டும் தமிழ்நாடு அரசு இவர்களுடைய வயிற்றில் அடிக்குமா என்பதை பொறுத்து தான் பார்க்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.